அவர் இது எடுத்தது அவ்வளோ சந்தோஷமா? Tommy குட்டி போட்டு பெரட்டு பெரட்டு பெரட்டுறான். உண்மையாக அதை யூஸ் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. அவர் துவைச்சி போட்டுக்கலான்றாரு. விடு விடு வச்சிருக்கட்டும். சரி சரி நான் வச்சிருக்கட்டும். லாஸ்ட்ல தான் தெரியும் அதோட நிலமை என்னன்னு. போன ஓட்டம் தண்ணி தாகம். எடுத்து எதுக்குடா கீழே போட்ட? சாப்பிட்ற பொருளை சாப்பிடலன்னா அதிலே போட வேண்டியதானே. எருமை மாடு. தண்ணி பிடிக்க போனால் தண்ணி குடிச்சிட்டு வர வேண்டியதானே. சோத்தை தூக்கி கீழே போட்டு வர. அவ்வளோ மெதப்பா போச்சு அவனுக்கு. ஐயோ ஐயோ, புள்ள கால் வலிக்குதுப்பா. டயர்டாயிட்டியாடி தங்கம்? பாப்பு டயர்டாயிடுச்சோ?
நீ ஓடுனது அத்தனை வெட்டி. ஐயோ ஐயப்பா அப்பாடி, என்ன போசுடா இது? என்னடா போசு? என்ன போசு? பள்ளி மாதிரி, பள்ளி மாதிரி போசு. கால் வலிச்சுச்சாடி ஓடுனது, கால் வலிச்சுச்சாடி. நீ குஷியில ஓடின, டாடியோட டேக் கிடச்சிருச்சுன்னு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதே விட்டுக்காத. ஏன் எந்திரிச்சு நின்று சாப்பிட மாட்டீங்களோ? நகர்ந்து வந்து படுத்துக்கிட்டே சாப்பிடுவீங்களோ? எடுத்து கீழே போட்டு சாப்பிட்டா நான் அழகாக கிண்ணத்துல வச்சு விட்ருக்கேன். அவ்வளோதான். திருப்பி திருப்பி அதை போட்டு பரட்டு பரட்டுன்னு பரட்டணும். அம்மாவுக்கு தெரியா? அம்மாவுக்கு தெரியா? அம்மாவுக்கு தெரியா? எடுத்து கொடு அம்மாட்ட. அம்மாட்ட கொடுடி, டாயிட்ட கொடுக்கலாம். கொடு, எடுத்துக்கவா, எடுத்துக்கவா. ஐயோ ஐயோ ஐயப்பா. திருப்பி ஓடு. அடுத்து ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும்ல, ஓடு ஓடு. ஐயோ, அதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர் ரொம்ப நாள் அவர் காதில் போட்டுருந்த பார்த்துட்டு இருந்துட்டு இது எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலான்னு அவன் யோசனிச்சுட்டே இருந்திருக்கிறான். எடுக்க முடியல. இன்னைக்கு கிடைக்கும் அவ்வளோ குஜாலு. எங்கடா போகிற? எடுத்துக்கவா அம்மா, எடுத்துக்கவா அம்மா, எடுத்துக்கவா அம்மா, எடுத்துக்கவா. எங்க காணா?
அம்மா எடுத்துக்க வா. இந்த பாரு, எடுக்கிறேன் எடுக்கிறேன். எடுத்துக்க வா, எடுத்துக்க வா, எடுத்துக்க வா, எடுத்துக்க வா, எடுத்துக்க வா, எடுத்துக்க வா. ஈ, அம்மா பயந்துட்டேன். ஐயோ, ஒரு செகண்ட் பயம். அங்க நின்று ஒடியாராம் பாரு. ஐயோ, கவனிக்கவே இல்லை, வரமாட்டான்னு நினச்சிக்கிட்டு நான் அசால்ட்டே நிற்கிறேன். இது மேலே அவ்வளோ லவ்வா உனக்கு? வந்து இப்போ இந்த வீட்டுக்கு வந்து உனக்கு இப்போ என்ன, அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, 5-6 மாதம் ஆகுது. அதுலேருந்து கண்ணு, குட்டியிலேருந்தே உனக்கு கண்ணு. இது ஒரு டைம் பிடிக்க அவர் கையிலேருந்தே பிடிக்கிட்டு வந்துட்டேன். அதுலேருந்தே உனக்கு கண்ணு கிடைக்கும். என்ன ஜாலி, எடுக்கும் ஒடியாந்தானே. எவ்வளோ நேரம் தான் வச்சுட்டு இருப்பேன்? கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக வச்சுட்டு இருக்கிறேன். ம். பா, முடிச்சா பா. ஐயா அப்பா, விட்டுறக்கூடாது.